எல்லா தமிழர்களுக்குமே தமிழ் உள்ளங்களுக்கும் நான் ரொம்ப நன்றி சொல்றேன். ஓசை ராகமாக
நீங்க அப்படி வந்தது
நான் எல் எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லா தமிழர்களுக்குமே தமிழ் உள்ளங்களுக்கும் நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன்.
இன்னும் வேற கண்டிப்பா.
அதுக்கு நீங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு என்று நம்புறேன்.
பல மேடைகள் இன்னும் நீங்கள் ஏறணும். இனித்தான் ஆரம்பம்.
இந்த அனுபவம் எப்படி இருந்தது பிரியங்கா?
ஓகே
ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாரும் ஃப்ரெண்ட்லியாக பழகினாங்க. எல்லாருமே நல்லா ப ஃப்ரெண்ட்லியாக பழகினாங்க. இன்னொன்று எனக்கு எப்படி சொல்கிறது, ஃப்ரெண்ட்லியாக பழகினாங்க. இன்னொன்று அவங்க வந்து எனக்கு வந்து இப்போ என்னோட கொஞ்சம் பாட்டில் ஹெல்ப் பண்ணுறது என்னோட ட்ரைனர்ஸ் எல்லாருக்கும், அவங்க எல்லாரும் ரொம்ப நல்லா ஃப்ரெண்ட்லியாக பழகினாங்க. காதல் தேவன் என்று தோற்றம் கூற வரட்டும் வாசல் தேடி இங்கு காவல் மீற வளையல் ஓசை ராகமாக இசைத்தேன் வாழ்த்து பாடலை. ஒரு நாள் வண்ண மாலை சூட வளர்த்தேன் ஆசை காதலை. நெஞ்சமே பாட்டெழுது அதில் நாயகன் பேரெழுது.
அருமை.
Okay, thank you.
எங்க ஊர் தானா இல்ல வெளிநாட்டுல இருந்து நுவரெலியா? நுவரெலியா இருந்து சரி.
இருந்து உங்களோட ஜப்னா பத்தி.
பெருமைப்படுறேன். இனி வர காலங்களில் கண்டிப்பா என்னோட
அனுபவம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு.
வாழ்த்துக்கள். இன்னும் பல பேர் இதே மாதிரி வாய்ப்புகளை கொடுங்க.
இப்போது வந்துள்ளார். இன்று நண்பகல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணிக்கு பலாலி விமான நிலையத்தை வந்தடைந்த மழலை குயில் பிரியங்கா தற்போது இந்த வீதி வழியாக வருகை அறிய தருகின்றோம். சாதனை படைத்த ஈழத்து மழலை குயில் எங்கள் பிரியங்காவை
இன்னும் ஒரு வெற்றிகரமான பயணத்தின் பின்னாக நம்பிக்கை தரக்கூடிய ஒரு பயணம்.
வருகை தந்து கொண்டிருக்கின்றார். எனவே எம் மண்ணுக்கு பெருமை சேர்த்த மழலை குயில் பிரியங்காவுக்காக வாழ்த்த முடியும் என்பதனை அனைவருக்கும் அறிவித்திருக்கின்றோம்.
பாரிய ஒரு வாகன தொடரணி மூலமாக பிரியங்கா அழைத்து வரப்படுகிறார். அவருடைய ஊருக்கு கிட்ட வந்துட்டோம்.
சாதனை படைத்த ஈழத்து மழலை பிரியங்காவை நாங்களே வாழ்த்துவோம்.
தாவடி காண்பித்து வரக்கூடிய பகுதியில் இருக்கும் எத்தனை வாகனங்கள், எத்தனை பேர் அவரோட சேர்ந்து வரவேற்று இப்போது வீடு நோக்கி அழைத்து சென்று கொண்டிருக்கிறார்கள். விமான நிலையத்திலிருந்து அவருடைய வீடு வரை பிரம்மாண்டமான ஒரு வரவேற்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. முன்னே வந்து ஒலிபெருக்கி வாகனம், அதன் பின்னாக வாகன தொடரணியாக அழைத்து வரப்படக்கூடிய சம்பவம். இதுக்கு முதல் கில்மிஷா இந்த போட்டிகளில் பங்கு பெற்றி வெற்றி பெற்று மீள திரும்பி வருகிற போதும் இதே போன்ற ஒரு பிரம்மாண்டமான வரவேற்பை அவருடைய ரசிகர்கள் அல்லது இந்த மண் சார்ந்திருக்கக்கூடியவர்கள் வழங்கியிருந்தார்கள்.